கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளை என்னோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி என்னோடு இணைந்திருக்கின்ற உங்களை கர்த்தர் சந்திப்பாராக, உங்கள் குறைகளை நிறைவாக்குவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. ஒரு குறையில்லாதபடிக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த தின தியானத்தில் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீதிமொழிகள் 22:5. மாறுபாடு உள்ளவனுடைய வழியிலே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு, தன் ஆத்துமாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாய் விலகி போவான். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளின் காலை தியான வேளையில கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவ கீர்த்தனையில 185வது கீர்த்தனை, இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யார் செய்த தென்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யார் செய்த தென்ன மாதவமோ. நீசனமென்னைதான் இயேசு நேசிக்கிறார், நீசனமென்னைதான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், நரரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம். நரரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம். நாதனை மறந்து நாட்களே துளைந்து, நாதனை மறந்து நாட்களே துளைந்தோம், நீத நேசனை நேசிக்கிறாரென நித்தமாச்சரியம். நீத நேசனை நேசிக்கிறாரென நித்தமாச்சரியம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம யாவரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில உங்களுடைய வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க. உங்களுடைய வார்த்தைகளை அனுப்பி எங்களை சுகமாக்குங்க. உங்களுடைய வார்த்தைகள் அன்புள்ள வார்த்தைகள், அரவணைக்கின்ற வார்த்தைகள், ஆதரிக்கின்ற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிற வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு அது பயனுள்ளதாக மாறட்டும். கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற விசேஷித்தமானவர்கள், உம்முடைய சாயலில் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள், உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. இப்பொழுது உம்முடைய மகிமையை இப்போது இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னத்தால் நிரப்புவீராக. தேவ மகிமை மேல் இறங்குவதாக.
அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. என்று தியானிக்கிற உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரர், நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் இந்த 5ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இருதயம் ஆத்துமா ஆண்டவருக்கு பிரதியாயிருக்கும். தன் ஆத்துமாவை காக்கிறவன் இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களிலிருந்து விடுதலையாக்கப்படுவான். அந்த அடிமைத்தனத்தில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, அதனுடைய கண்ணிகளுக்கு அடிமைகளாகாதபடிக்கு, அவன் கால் இடராதபடிக்கு தப்பு வைக்கிற ஆண்டவர். இந்த ஆத்துமாவை நாம் பிரத்யேகமாக தேவ சமூகத்தில் காத்துக்கொள்ள வேண்டும். சங்கீதம் 103ஆம் சங்கீதம் முதல் 2 வசனங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதக்காரன் அழகாக பதிவு பண்றார். ஆத்மாவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு. ஆத்துமா வீணான காரியங்களுக்கு ஓடாத, வீணான காரியங்களை எண்ணி நேரத்தை செலவிடாத, உன் பலத்தை இழந்து விடாத. ஆண்டவருக்கென்று காத்திரு, ஆண்டவரை நோக்கி காத்திரு, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, ஆண்டவரை ஸ்தோத்திரி. அவர் செய்த நன்மைகளை நினைத்து, அவர் கொடுத்த உபகாரங்களை நினைத்து நன்றி செலுத்து. என்ன ஆச்சரியம்! என் அன்பு சகோதரனே சகோதரியே, எப்படி படிச்சீங்க நீங்க? எப்படி வேலை வாங்கினீர்கள்? இப்போது இருக்கிற இந்த இடத்துல உங்களை கொண்டு வந்து வைத்தவர் யார்? நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்குது, நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறோமே, இவைகளெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்தவர் யார்? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்தான் இம்மட்டும் நடத்தினவர், தொடர்ந்து நடத்துவார். சோர்ந்து போவாதீங்க. விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், நம்பிக்கையில நிலைத்திருங்கள். ஆத்மாவை காத்துக்கணுமா? இந்த ஆத்மாவை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க.
எப்பவுமே ஆண்டவரை நினைக்கிறதும் யோசிக்கிறதும் ஆண்டவரிலே அது வளரணும். நீங்க சரீரத்தை வளர்த்துட்டோம், நீங்களுக்கு மூளையை வளர்க்கிறதுக்கு, அறிவை வளர்ப்பதற்கு நேரத்தை செலவிட்டு கொடுக்கிறோம். ஆத்மாவில நாம ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம். ஆத்மாவின் வளர்ச்சியில நாம யோசிக்காமலேயே அதை குறித்ததான சிந்தனை அற்றவர்களாக இருக்கிறோம். அதனால ஆண்டவருடைய வார்த்தைகளை படித்து ஆத்மாவை சுத்திகரித்து ஆத்மாவில கிறிஸ்துவிலே வளர வேண்டிய நாம அவரை விட்டு விலகி தூரமா போயிட்டோம். ஆத்மா ஆண்டவரை மறந்து போச்சு. ஆண்டவரை மறந்த ஆத்துமா இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அழிந்து போகிற காரியங்களுக்கு தன்னையே கெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரை தேடாத ஆத்துமா, ஆண்டவரை மகிமைப்படுத்தாத ஆத்துமா, இந்த இருதயம் நிலையற்ற ஒரு வாழ்வு. அதனாலதான் சாலமோன் அழகாக இந்த நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல மாறுபாடு உள்ளவனுடைய வழியில எழுதுறார். ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை இல்ல, வேவரிங் மைண்ட் ஆயிடுச்சு. நிலையற்ற ஒரு எண்ணம், சிந்தனை. படிப்புல கவனம் செலுத்த முடியல, வேலை செய்ய கவனம் செலுத்த முடியல, குடும்ப காரியங்களை கவனம் செலுத்த முடியல, வேலையில கவனம் செலுத்த முடியல. ஏனென்றால் எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் எல்லாம் இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு, அழிந்து போகிற காரியங்களுக்கு பல நிலைகளில நாம முக்கியத்துவம் கொடுத்து பரிசுத்தத்தை இழந்து விட்டோம், நிம்மதியை இழந்துட்டோம். இந்த உலக கவலைகள் நம்ம அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. இருமனம் உள்ளவர்கள் நிலையற்றவர்களாக போயிடும். ஆண்டவருக்கென்று வாழ வேண்டிய, ஆண்டவரை மையப்படுத்த வேண்டிய நீ ஆண்டவரை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறார். பலவிதமான பிரச்சனைகளும் பிரிவினைகளும் மனஸ்தாபங்களும் உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தைகள் அப்படி உள்ளத்துல இல்லை, ஆண்டவர் இல்லை. அதனால நல்லதுதான் செய்கிறோம், படிச்சிருக்கிறோம், வேலை இருக்குது, குடும்பம் இருக்குது, ஆலய வழிபாடுகளை கலந்து கொடுக்கிறோம், ஆலயத்துக்கு என்று கொடுக்கிறோம், ஆலய கட்டுமான பணிக்கென்று கொடுக்கிறோம், பல நிலைகளில ஏழை எளிய மக்கள் உதவி செய்கிறோம். ஆனால் நிம்மதியற்ற ஒரு வாழ்வு, பலவிதமான பிரச்சனைகளும் கவலைகளும் நெருக்கி கொண்டிருக்கிறது. கணவனை குறித்து, மனைவியை குறித்து கவலை, பிள்ளைகளை குறித்ததான கவலை, பெற்றோர்களை குறித்ததான கவலை, உன் வேலையை குறித்து, உன்னுடைய அதிகாரிகளை குறித்ததான கவலை, உன் சரீர பலவீனத்தை குறித்து பயம், இந்த வியாதியை குறித்ததான கவலை, பல நிலைகளில இந்த உலக கவலைகள் உங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். இயேசு பிரசங்கம் போது சொல்றாரு, வசனத்தை கேட்டு கூட அந்த உலக கவலைகள் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ப மாட்டேன், ஆண்டு வார்த்தையின்படி நடக்க அர்ப்பணிக்க மாட்டேன், தன் இஷ்டம் போல பேசலாம், நடக்கலாம், வாழலாம், எப்படினாலும் படிச்சிடலாம், எப்படினாலும் பணம் சம்பாதிக்கலாம். அதனால ஏற்படுகிற பின் விளைவுகளை குறித்து யோசிக்கிறதும் சிந்திக்கிறதும் இல்லை. பல நிலைகளில ஆண்டவர் விட்டு ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளாகி இயேசுவ பிரசங்கம் சொன்னாரு, ஆண்டு இந்த உலக கவலைகள் உன் ஆத்துமாவை நெருக்குகிறதுனால இந்த ஆத்துமா கேட்ட ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவரை நெருக்கி அதை அங்கிருந்து தள்ளிட்டு உலக கவலைகள் தான். கணவனை குறித்தான் கவலை, மனைவியை குறித்ததான கவலை ஆண்டவர் வெளியே அனுப்பிச்சிடுச்சு. உன் மக பிள்ளைகளை குறித்தான கவலை ஆண்டவர் வெளியே அனுப்பிச்சிடுச்சு. உன் பெற்றோரை உடன் பிறந்தவர்களை குறித்தான கவலை நிம்மதியற்ற வாழ்க்கைக்கு உன்னை நடத்துது. ஆத்துமாவில நிம்மதி இல்லை. மாறுபாடு உள்ள ஒரு வழிகளை தெரிந்து கொள்கிறவர்கள் நிம்மதியற்றவர்களாக இருக்காங்க. அவர் வாழ்க்கை முள்ளுகளும் கண்ணிகளும் நிறைந்திருக்கிறது என்று எழுதுறார்.
பழைய இந்த பாவம், இந்த உலக கவலை, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை பேசவும் செய்யவும் வைக்கிறது. அதுவே உன் வாழ்வுக்கு கண்ணியாக மாறுகிறது. தேவ ஆசீர்வாதங்களை பெற்று சந்தோஷமாய் இருக்க வேண்டிய நீ, ஆண்டவரை மையப்படுத்த வேண்டிய நீ, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டும்படி ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டிய நீ, பல நிலைகளில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மன நிறைவற்றவர்களாக, குறைவுள்ளவர்களாக போய் ஆண்டவரை துக்கப்படுத்துறவர்களாக மாறிட்டோம். முள்ளுகளும் கண்ணிகளுக்கும் நாம் அடிமைகளாயிட்டோம். அவர் நிமித்தமாய் நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றது. அது அடிந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இருக்க வேண்டிய இடத்துல பாவம் ஆளுகை செய்கிறதாக மாறிச்சு. பல நிலைகளில மாறுபாடு உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிறவர்களாக மாறுகிறார்கள். அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆண்டவரை விட்டு விலகி போக செய்கிறது. நீதிமொழி புஸ்தகத்துல 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுது, மாறுபாடு உள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். இந்த மாறுபாடு உள்ள இருதயம், ஆண்டவர் இல்லாத ஆத்துமா, இந்த உலகத்தை, உலக கவலைகளை அதனால் நெருக்கப்பட்டு வீணான பிரச்சனைகள், வீணான சண்டை, வீணான மனஸ்தாபங்கள், அன்பு தணிந்து போச்சு, உறவுகள் தணிந்து போச்சு, பிரச்சனைகளும் பிரிவினைகளும் மனஸ்தாபத்துக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் தெளிவாய் நம்மை வழிநடத்துகிறது. ஆண்டவர் இன்று நம்மோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளில நிலைத்திருக்கணும். நம்முடைய ஆத்துமா ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர்களை வளரணும். அதை விட்டுச்சு. அந்த நிலைப்பாடுல இல்லாததுனால தான் நீதிமொழி புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கும் தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. மரண கண்ணிகளிலிருந்து நீங்க தப்புவதற்கு ஆண்டவருக்கு பயப்படணும். ஒரு ஆத்துமா ஆண்டவரில வளரணும், ஆண்டவருக்குள்ள இருக்கணும்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் இல்லை, ஆண்டவர் இல்லை. நீதிமொழி புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுது, ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கனிகளுக்கு தப்பலாம். தெய்வ பயமும் இல்லை. பெரியவங்க நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த காரியங்களை ஏற்று அதன்படி நடக்கல, பெரியவங்களுடைய மதிக்கல. நம்மை வழி நடத்துகின்ற பெரியோர்கள், அதிகாரிகள், நம்ம விட பெரியவங்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். அவருடைய பேச்சு, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல் போறது மரண கண்ணிக்கு நீங்கள் அடிமையாயிடு. ஞானவான்களுடைய ஆலோசனைகள், போதனைகள் ஜீவ ஊற்று போல, அதுல இருந்தாலும் நீங்க மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லப்பட்டது. மாறுபாடுகளுடைய வழிகள் ஆண்டவரை திருப்திப்படுத்தாது. ஆத்துமா ஆண்டவரில் வளருமானால் அது ஆண்டவரை திருப்திப்படுத்தும், ஆண்டவரை மகிமைப்படுத்தும். இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறவர்கள், ஆத்துமாவில் ஆண்டவரை நிலைத்திருக்கிறவர்கள் பாவத்தை கண்டு விலகி ஓடுவார்கள். ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு குறித்து சொல்லும்போது, யோசேப்பு தன்னை எதிர்த்து வருகிற, தன்னை நெருக்க வருகிற இந்த உலக ஆசைகள், மாம்ச இச்சைகள், அதிலிருந்து விலகி ஓடுகிறவனாக அழகாக வேத வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் தெளிவாய் யோசேப்பு குறித்து, அவருடைய வாழ்வை குறித்து தெளிவாக போட்டிருக்குது. யோசேப்பு இவ்வளவு பெரிய தவறு மீறுதல்களை ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத, ஆண்டவருக்கு விரோதமா நான் செய்ய முடியாது என்று போத்திபாருடைய மனைவியிடத்துல சொல்லி அந்த இடத்தை விட்டு அவன் விலகி ஓடினான், வெளியே ஓடி போனான் என்று ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல இதை பதிவு பண்ணியிருக்கிறார். விலகி ஓடுவது. ஆத்துமாவில் ஆண்டவர் இருந்தால் இந்த மரண கண்ணிகள், இந்த முள்ளுகள், இந்த இடர்பாடுகள், ஆண்டவர் விருப்பமில்லாத காரியங்கள் இருந்து விலகி போகிற காரியமா இருக்கும். விலகி போக உன்னை வைக்கும். ஆத்மாவில் ஆண்டவர் ஆளுகை செய்கிறவர்களாய் இருந்தார். தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தெளிவாய் இந்த பந்தி விசாரிப்பு காரணத்தில் சொன்னார்கள். ராஜாவினுடைய பானம், ராஜாவினுடைய உணவுகள் எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு எனக்கு பருப்பு உணவு கொடுங்கப்பா.
எங்கள் சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஆத்மாவில் ஆண்டவர் இருக்கிறார். உன் ஆத்மாவில் காத்துக்கொள். உன் ஆத்மாவை காத்துக்கொள்கிறவர்கள் இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களில் விலகி ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். அந்த வரிசையில் நீங்களும் ஆண்டவரை பிரியப்படுத்த அழைக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, மாறுபாடுள்ளவர்கள் முள்ளுகளும் கண்ணிகளும் இருக்கிற இடத்துல இருப்பார்கள். அவர் வாழ்க்கை ஸ்தம்பித்து போகிறது. ஆத்மாவை காத்துக் கொள்கிறவருடைய வாழ்வு நிலைவாழ்வு, ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற வாழ்வு, தன்னை காத்துக் கொள்ளுகிற வாழ்வு, உம்மை பிரியப்படுத்தும்படியான ஒரு வாழ்வாய் இருக்கும் என்று சிந்திக்கிறோம். எங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுகிற அனுபவத்தை இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார். வேதத்தை வாசிக்க, ஜெபிக்க, ஆண்டவர் உம்மோடு வாழ்கின்ற ஒரு அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய தேவைகளை சந்தியும். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய தழும்பு கரங்களால் தொடுங்க. உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அவருடைய சரீரத்துல நல்ல சுகத்தை வைப்பீராக. செயல்படுத்த முடியாத அவயங்கள் இப்போது செயல்படும்படியாக இயேசு நாமத்தால் கட்டளையிடுகிறார். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.